வணக்கம். நம்மளோட அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் போய் மாணவர்கள்கிட்ட பேசுறத தன்னுடைய வழக்கமாகவே வச்சுருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது அவங்க அந்த மாணவர்களை கேள்வியெல்லாம் கேட்க சொல்லுவாங்க. அப்படி ஒரு பையன் அப்துல் கலாம் ஐயா கிட்ட கேட்ட கேள்வி தான் இது. நீங்கள் ஒரு பெரிய விஞ்ஞானி, எங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆனால் ஜனாதிபதி ஆகணுங்கிறது உங்களுடைய கனவா அப்படின்னு அந்த மாணவர் கேட்டார். அதுக்கு அப்துல் கலாம் ஐயா இப்படி பதில் சொன்னாங்க. நான் ராமேஸ்வரத்தில் 5வது படிச்சுக்கிட்டு இருந்தப்போ சிவசுப்பிரமணியம் ஐயா அப்படின்னு ஒரு ஆசிரியர் இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் எங்கள் எல்லாரையும் வெளியே கூட்டி போய் மரத்தடியில் வச்சு பாடம் நடத்தினாங்க. முதல்ல வானத்தில் பறந்துக்கிட்டு இருந்த பறவையை எங்களுக்கு காட்டினாங்க. அதுக்கு பிறகு கரும்பலகையில் பறவையை வரைஞ்சி பக்கத்துலேயே ஒரு ரெக்கையையும் வரைஞ்சி அது எப்படியெல்லாம் அசைகிறதுனால அந்த பறவை பறக்குது அப்படின்னு அந்த சின்ன பிள்ளைங்க நாங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக அவங்க விளக்கம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு பறக்கணுங்கிற ஆசையே வந்துச்சு. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணுங்கிற குறிக்கோள் எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இயற்பியலை படிக்கவே தொடங்கினேன். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆனேன், ஸ்பேஸ் டெக்னாலஜி படித்தேன், ராக்கெட் இன்ஜினியர் ஆனேன். அதுக்கப்புறம் நான் ஜனாதிபதி ஆனேன் அப்படின்னு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பதில் சொன்னாங்க. இந்த சிவசுப்பிரமணியம் ஐயா சிறுவன் கலாமை ஒரு நாள் வீட்டுக்கு சாப்பிட கூட்டி போனாங்களாம். அவங்க மனைவி, என்ன இந்த பையனெல்லாம் வீட்டுக்கு சாப்பிட கூட்டி வந்திருக்கீங்க, நான்லாம் சாப்பாடு பரிமாற மாட்டேன்னு சொல்லி சமையல் அறைக்குள்ளே போயிட்டாங்களாம். அதுக்காக அவங்க மனைவி மேலே அவர் கோச்சிக்கவே இல்லையா. அவரே எந்திரிச்சு வந்து சிறுவனுக்கு கலாமுக்கும் சாப்பாடு பரிமாறி தனக்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்டாராம். சாப்பிட்றப்ப சொன்னாராம், பெரிய நகரத்தில் இருக்கிற பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்தவங்க மாதிரி நீயும் பெருசாக படிக்கணும் கலாம் அப்படின்னு சொன்னாராம். அப்படி அவங்க சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது, நீ அடுத்த வாரமும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும் அப்படின்னு சொன்னாராம். அப்போது சிறுவனாக இருந்த கலாமுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த வீட்டில் நமக்கு அவ்வளோ வரவேற்பு இல்லை, எப்படி வர்றது அப்படின்னு கொஞ்சம் தயங்கியிருக்காங்க. அப்போ சிவசுப்பிரமணிய ஐயா சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம மாற்றணும்னு முடிவு பண்ணியாச்சு, அதனால இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்து நீ பயப்படக்கூடாது, துணிச்சலாக எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அடுத்த வாரம் சிறுவன் கலாம் அந்த வீட்டுக்கு சாப்பிட போனப்போ சிவசுப்பிரமணிய ஐயாவோட மனைவி அவங்களே வெளியே வந்து சிறுவன் கலாமை சமையலறை வரைக்கும் கூட்டிட்டு போய் அவங்களே சாப்பாடு போட்டாங்களாம். இந்த ஆசிரியர் கலாம் அவர்களுக்கு விஞ்ஞான பாடத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்கல, வாழ்க்கை பாடத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சிவசுப்பிரமணிய ஐயாவை பத்தி நம்ம தமிழ் இலக்கிய நூல் சொல்லுது. என்ன, அவரை பத்தி தமிழ் இலக்கிய நூல் சொல்லுதா அப்படின்னா, சிவசுப்பிரமணியம்ங்கிற பேரை பத்தி இலக்கிய நூல் ஒண்ணுமே சொல்லலை. ஆனா ஒரு நல்ல ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நன்னூல் சொல்லுது. ஒரு நல்ல ஆசிரியர் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஏத்த சரியான இடத்தையும் நேரத்தையும் முதல்ல தேர்ந்தெடுக்கணும்.
இதுதான் இந்த பாடத்துக்கு சிறப்பான இடம் அப்படின்னு முடிவு செஞ்சதுக்கு அப்புறம்தான் பாடம் சொல்லி கொடுக்கவே தொடங்கணும். சொல்லிக் கொடுக்க தொடங்குறதுக்கு முன்னாடி அவங்க நம்புகிற தெய்வத்தை வழிபடணும். இதுக்கெல்லாம் முன்னாடி அன்னைக்கு சொல்லி கொடுக்க போகிற பாடத்தை முதல்ல அவர் படித்து புரிஞ்சு ஒரு தெளிவான பாடத்திட்டத்தை தயாரிச்சுக்கிட்டு வந்திருக்கணும். பாடம் சொல்லி கொடுக்கும்போது வேக வேகமாக சொல்லி கொடுக்காம பிள்ளைங்க ஏதாவது கேள்வி கேட்டால் முக மலர்ச்சியோட கோவப்படாமல் பொறுமையாக அந்த கேள்விக்கு அந்த சந்தேகத்துக்கு பதில் சொல்லிட்டு பாடம் நடத்த தொடங்கணும். கேட்குற பிள்ளைகளுடைய அறிவு திறமையை புரிஞ்சுக்கிட்டு அதை உணர்ந்து அவங்க மனசுல பதிகிறபடிக்கு தெளிவாக சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம தமிழ் இலக்கிய நூல் நன்னூல் சொல்லுது. பாட்டை பார்ப்போமா? ஈதல் இயல்பே இயம்பும் காலை காலனும் இடனும் வாலிதின் நோக்கி சிறந்துழி இருந்து தன் தெய்வம் வாழ்த்தி உரைக்கப்படும் பொருள் உள்ளத்து அமைத்து விரையான் வெகுளான் விரும்பி முகமலர்ந்து கொள்வோன் கொள் வகை அறிந்து அவன் உளம் கொள கோட்டம் இல் மனத்தின் நூல் கொடுத்தல் என்ப அப்படின்னு நன்னூல் சொல்லுது. ஒரு நல்ல ஆசிரியர் நினைத்தால் ஓர் ஆயிரம் ஆள்பவர்களை கூட உருவாக்கிவிட முடியும். நன்றி.